Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி ஒரு பெரிய ஆசீர்வாதமா இருக்குது இல்லைங்களா? இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல போயிட்டு ஒவ்வொரு நாளும் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் உங்களோட பேசுவது எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். தொடர்ந்து டெய்லி பாருங்க. அநேகருக்கு இந்த நியூஸை, இந்த செய்தி அனுப்பி கொடுங்க. நிறைய பேர் பார்த்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தருடைய நாமம் மையப்படட்டும். இன்னைக்கு ஆண்டவருடைய சமத்துல ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆஹ் மத்தேயு முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். பிரியமானவர்களே, நிறைய பேருக்கு குழந்தை பிறக்குது, நிறைய பேர் பிள்ளைகளை பெற்றெடுக்கிறாங்க, வளர்க்குறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பே ரொம்ப வித்தியாசம். ஏன்னா தாயின் வயிற்றில் உருவாகிறதுக்கு முன்னாடியே பரிசுத்த ஆவியினால் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை குமாரனை பெற்றெடுத்தாள். பாருங்க, இங்க பாருங்க, வசனம் சொல்லுகிறது, இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். இம்மானுவேலின் தேவனாய் இருக்கிற இயேசு கிறிஸ்து அவர் நம்மோடு கூட இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை அவருடைய நாமத்தை உயர்த்தும் எந்த ஸ்தலத்திலும் அவர் வருகிறார். அவர் நாமத்தை கனப்படுத்துகிற எல்லா இடத்திலும் அவர் வருகிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிற தேவன். அவர் சமீபமாய் வந்து கர்த்தர் ஆசீர்வதித்து கர்த்தர் நம்மை கனப்படுத்துகிறார். இம்மானுவேலின் தேவன் உங்களோடு கூட இருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை நடத்துவார். அவர் நாமத்தை உயர்த்துங்க, அவரை கனப்படுத்துங்க, அவருடைய சமத்துல காத்திருங்க, ஜெபியுங்க. இம்மானுவேலின் தேவன் உங்களை பலப்படுத்தி உங்களை நடத்துவார். உங்கள் கண்ணீர், உங்கள் வேதனை, உங்கள் துக்கங்கள் மறைந்து போகும்படி கர்த்தர் செய்வார். ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக நான்? ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இம்மானுவேலின் தேவன் இந்த பிள்ளைகளோடு கூட இறங்கி வருவீராக, இந்த குடும்பத்தில் இறங்கி வருவீராக, இந்த கிராமத்துல ஆண்டவரே, இந்த ஜனங்க நடுவுல நீங்க இறங்கி வந்து கர்த்தர் பேசும்படி ஜெபிக்கிறேன். சந்த ரபாலா தியாந்த ரபாலா தியாக்க ரபா. இம்மானுவேலின் தேவன் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்தும். இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரும் வேதனையும் துக்கமும் மறைந்து போகட்டப்பா. இந்த வீட்டுக்கு சமாதானம், இந்த வீட்டுக்குள் சந்தோஷம், இந்த வீட்டுக்குள்ள விடுதலை உண்டாகும்படி கர்த்தர் செய்வீராக. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியை பலப்படுத்தும். இம்மானுவேலின் தேவன் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை செய்யுங்க. உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும், மூடி மறைங்க நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இம்மானுவேலின் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். ஆமென், ஆமென்.